அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதத்தின் ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை, அமாவாசை மற்றும் சூரிய கிரகண நாள். பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், அமாவாசை சூரிய கிரகணம் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள், முன்னோர்களின் அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள், குலதெய்வத்தின் அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதே நேரத்துல சூரிய கிரகணம் என்பது சில ராசிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதுவுமே நம்ம எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சிருப்போம். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இந்த கிரகணத்தின் பாதிப்பு உங்களுக்கு ஏற்படாமல் இருக்க குளிக்கும் நீர்ல இந்த பொருளை போட்டுக்கோங்க. எப்படியும் எல்லாருமே சூரிய கிரகணம் முடிஞ்ச பிறகும் குளிப்போம், நாளை காலையும் குளிப்போம் இல்லையா? ரெண்டு நேரமே இப்ப நான் சொல்ற பொருளை குளிக்கிற நீர்ல போட்டு நீங்க குளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எந்த தோஷங்களுமே அண்டாது. அதிலும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் இந்த விஷயத்தை கடைபிடிங்க. அடுத்தது, பணம் எனக்கு சேரணுங்க, எனக்கு நிறைய செல்வம் சேரணும், என்கிட்ட பணம் தட்டுப்பாடு இல்லாம எக்கச்சக்கமா இருந்துகிட்டே இருக்கணும், விரய செலவுகள் இல்லாம இருக்கணும், பொருளாதார ரீதியா நான் ஒரு முன்னேற்றத்தை வந்து அடையணும் அப்படின்னு விரும்புறவங்க இந்த குளியல் முறையை தயவு செய்து பின்பற்றி பாருங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், மாசி அமாவாசை நாளில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. நாளை காலை நீங்க குளிக்கிற நீர்ல போட வேண்டிய அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல். உங்கள் அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய அற்புதமான பொருள் தான் இந்த அருகம்புல். எப்பவுமே நம்ம வெளியில போகும்போது ரெண்டு அருகம்புல்லை எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம போற காரியம் கண்டிப்பா வெற்றியை பெற்றுத்தரும்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி பர்ஸ்ல ரெண்டு அருகம்புல்லை வச்சுக்கிட்டோம்னா பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல விநாயகர் கோவிலுக்கு போய் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஜாதக ரீதியிலான தோஷங்களின் வீரியம் குறையும்னு சொல்லுவாங்க. இப்படி அருகம்புல்லுக்கு பலவிதமான சக்திகள் இருக்கு. அப்படி சக்தி வாய்ந்த அருகம்புல்ல இந்த மாசி அமாவாசை மற்றும் சூரிய கிரகணம் இணைந்து வரக்கூடிய நாள்ல நீங்க குளியல் முறையில பின்பற்றினீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிச்சயமா உண்டாகும். சொர்ண தோஷம் நீங்கும், உங்களுக்கு தங்கம் சேர்ந்துகிட்டே இருக்குங்க. குறிப்பா நான் சொன்ன மாதிரிங்க கண்டிப்பா கர்ப்பிணிகளுக்கும் குழந்தைகளுக்கும் அருகம்புல் போட்டு நாளை தினத்துல குளிக்க வைங்க. இப்ப நான் சொன்ன தகவல்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.